இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டித்வா தாக்கத்தில் தேயிலைத்துறை பாதிப்பு, துரித மீட்புக்கு இலங்கை தேயிலை சபை முன்னணியில். இக்கட்டான நேரத்தில் உதவும் இந்தியாவிற்கு மகாநாயக்க தேரர்கள் நன்றி. இந்தியா சென்றார் மெஸ்ஸி, ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு. பேரிடரில் பலியானோரின் எண்ணிக்கை 640ஆக அதிகரிப்பு. பிரதமர் கோரிக்கை, அடுத்த வாரம் கூடும் நாடாளுமன்றம். அரச ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு, வெளியான அறிவிப்பு. பல்கலைக்கழக திருத்தச் சட்டம், அரசாங்கத்தின் நகர்வு குறித்து சஜித் குற்றச்சாட்டு. மக்களே அவதானம், போலியான நாணயத்தாள்கள் குறித்து எச்சரிக்கை. மண் சரிவில் காணாமல் போனவர்களுக்கு மரணச் சான்றிதழ் வழங்க கண்டியில் நடமாடும் சேவை.
தொடர்வன விரிவான செய்திகள். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் டித்வா சூறாவளியால் தேயிலை தொழிலுக்கு ஏற்பட்ட கடுமையான பாதிப்பினை துரிதகதியில் பழைய நிலைக்கு கொண்டு வரும் செயற்பாட்டில் இலங்கை தேயிலை சபை ஈடுபடுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இயற்கை அனர்த்தத்தினால் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ள போதிலும் தேயிலை தொடர்புடைய விவசாயிகள், உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் கூட்டு நடவடிக்கை இலங்கை தேயிலை உற்பத்தி சங்கிலியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தேயிலை தொழிலின் உற்பத்தியின் சம்பந்தப்பட்ட சமூகங்களை ஆதரிப்பதிலும் சர்வதேச தேயிலை விநியோகத்தை மேம்படுத்துவதிலும் இலங்கை தேயிலை சபை ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக ஒரு சில தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளை தவிர இலங்கை தேயிலை துறையினரால் முன்னெடுக்கப்படும் நிரந்தர தொழிற்சாலை மற்றும் உற்பத்தி திறன் இழப்பு ஏற்படவில்லை. தற்காலிக தொழிலாளர் வெற்றிடங்கள் மற்றும் மாறுபட்ட வானிலை காரணமாக உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்படும் என ஆரம்ப கணிப்புகள் தெரிவித்திருந்த போதிலும் தற்போதைய நிலையில் துரித கதியில் இந்த தொழிற்துறையினை மீட்டெடுக்க முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று பிற்பகல் கண்டிக்கு விஜயம் செய்த மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார்.
இதன்போது கருத்து தெரிவித்த மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் அதிவணக்கத்திற்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தாந்த சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் அதிவணக்கத்திற்குரிய வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோர் இலங்கை ஏதேனும் பிரச்சினைக்கு முகங்கொடுக்கும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இந்தியா உடனடியாக செயற்பட்டு தேவையான ஒத்துழைப்பை வழங்குவது குறித்து தமது நன்றியை தெரிவித்தனர். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சந்தோஷ் ஜா, இலங்கைக்கு உதவி தேவைப்படும் இந்த தருணத்தில் இந்தியா மிகுந்த அக்கறையுடன் தலையிட்டு தேவையான ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கைக்கு தேவையான எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்க இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறினார்.
அர்ஜென்டினாவின் கால்பந்து அணி தலைவர் லியோனல் மெஸ்ஸி 3 நாள் பயணமாக இன்று அதிகாலை இந்தியாவை சென்றடைந்துள்ளார்.
இந்தியாவிற்கு சென்ற மெஸ்ஸி கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை, டெல்லி ஆகிய நகரங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதுடன் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது வீட்டில் சந்திக்க உள்ளார். அவரை நேரில் காண்பதற்காக ஆயிரக்கணக்கான கால்பந்து ரசிகர்கள் கொல்கத்தா விமான நிலையத்தில் கூடியிருந்ததுடன் அவர் தங்கியுள்ள கொல்கத்தா நகர ஹோட்டலுக்கு முன்பாகவும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக கொல்கத்தா நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. 14 வருடங்களுக்கு பின்னர் மெஸ்ஸி இந்தியா வந்துள்ளதுடன் அவரது இந்த விஜயம் கோட் இந்தியா டூர் 2025 என பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள மெஸ்ஸியை வரவேற்க பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் 70 அடி உயரமான அவரது உருவச்சிலை ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மெஸ்ஸி தனது இந்திய விஜயத்தின் போது கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை மற்றும் புதுடெல்லி ஆகிய இடங்களில் நடைபெறும் விசேட நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உள்ளார். இதேவேளை கொல்கத்தாவில் இன்று நடைபெறும் அவரை வரவேற்கும் நிகழ்வில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் மற்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் சௌரவ் கங்குலி ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளனர். மெஸ்ஸியின் இந்த விஜயத்தின் போது அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ள 100 ரசிகர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு ரசிகரிடமிருந்து இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாவிற்கு அண்மித்த தொகை அறவிடப்படுவதுடன் அதன் பெறுமதி இலங்கை நாணயத்தில் 35 லட்சம் ரூபாவிற்கு அண்மித்ததாகும்.
நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 640 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
பேரிடரால் 211 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் 25 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4,73,138 குடும்பங்களைச் சேர்ந்த 1,63,07,960 நபர்கள் இதனால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். அத்துடன் 26,103 குடும்பங்களைச் சேர்ந்த 82,813 நபர்கள் தொடர்ந்தும் 847 பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 5,713 வீடுகள் முழுமையாகவும் மேலும் 1,04,805 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
sri Lanka ஜனநாயக சோசலிச குடியரசின் நாடாளுமன்ற அமர்வு அடுத்த வாரம் நடைபெறும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார்.
அதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவின் கோரிக்கைக்கு அமைய நாடாளுமன்ற நிலையிற்கட்டளை 16ற்கு அமைவாக சபாநாயகரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவும் நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அண்மையில் பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு 4000 ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு வங்கிக் கடன்கள் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முற்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்தவொரு அரச ஊழியருக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்று சுற்றறிக்கை தெளிவுபடுத்துகிறது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் திகதி முதல் பிப்ரவரி 28ஆம் திகதி வரை வழங்கப்படும் என கூறப்படுகின்றது. இந்த தொகை 10 சமனான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்றும் வருடாந்த வட்டி 8% வசூலிக்கப்படும் என்றும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
1978ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்திற்கு திருத்தம் கொண்டு வரும் அரசாங்கத்தின் நகர்வு ஜனநாயகமற்ற முறையிலும் வெளிப்படைத்தன்மையின்றியும் மேற்கொள்ளப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார்.
பல்கலைக்கழக கல்வியாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் உட்பட அனைத்து பங்குதாரர்களுடனும் முறையான கட்டமைப்புசார் ஆலோசனைகளை மேற்கொள்ளாமல் இவ்வளவு முக்கியமான மாற்றங்களை செய்வது தவறானது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்மொழியப்பட்ட இந்த திருத்தம் பீடாதிபதிகள் மற்றும் துறைத் தலைவர்கள், கல்வியாளர்கள் தேர்ந்தெடுக்கும் தற்போதைய நடைமுறையை நீக்கிவிட்டு அந்த அதிகாரத்தை துணைவேந்தர் அல்லது ஆளும் சபை வசம் ஒப்படைக்கும் முக்கிய மாற்றங்களை உள்ளடக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். துணைவேந்தருக்கு இத்தகைய தனிப்பட்ட அதிகாரத்தை வழங்குவது அல்லது அதிகாரத்தை மத்தியமயமாக்குவது ஏற்கனவே பதற்றங்களை எதிர்கொள்ளும் உயர்கல்வித்துறையில் கடுமையான பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்கு முன்னரே பீடாதிபதிகள் நியமனத்தை நிறுத்துமாறு துணைவேந்தர்களுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கடிதம் அனுப்பியுள்ளார் என்றும், இந்த கட்டளை சட்ட அடிப்படை இல்லை என்றும், இது தற்போதுள்ள சட்டத்திற்கு முரணானது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் ஜனநாயக நடைமுறையின் வீழ்ச்சியையும் நாட்டை அதிகாரத்துவ முடிவெடுக்கும் திசையை நோக்கி நகர்த்துவதையும் காட்டுவதாக அவர் தெரிவித்தார். எனவே அரசாங்கம் இந்த திருத்த செயல்முறையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து அதிகாரத்தை குவிக்காமல் அல்லது பங்குதாரர்களிடம் பங்கேற்பை குறைக்காமல் ஆதாரங்களின் அடிப்படையிலான நியாயமான சீர்திருத்தங்களுக்காக பரந்த ஆலோசனைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வுட்லர் விடுத்துள்ளார். பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போயுள்ளவர்களை மரண சான்றிதழுக்காக பதிவு செய்யும் நடமாடும் சேவை இன்று கண்டியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டத்தின் இருவேறு பிரதேச செயலக பிரிவுகளிலும் இன்றும் நாளையும் இந்த நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜெயதீபன் தமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். அதன்படி கங்ககிகல்ல கோரள பிரதேச செயலாளர் பிரிவில் உலகாதென்ன தமிழ் வித்தியாலயத்தில் இன்று காலை முதல் காணாமல் போனவர்களுக்கான மரண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. தொலவ பிரதேச செயலாளர் பிரிவில் நாளை இந்த நடமாடும் சேவை நடத்தப்பட உள்ளது. பேரிடருக்கு பின்னரான மரணங்களை பதிவு செய்வதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் பதிவாளர் நாயகத்திற்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி தேசிய பேரிடர் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள 22 மாவட்டங்களிலும் இந்த விசேட சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்தார்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலையை அறிந்து அவர்கள் தங்கியுள்ள பகுதிகளுக்கே சென்று காணாமல் போனவர்களுக்கான மரண சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜெயதீபன் எமது செய்தி சேவைக்கு சுட்டிக்காட்டினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டித்வா தாக்கத்தில் தேயிலைத்துறை பாதிப்பு, துரித மீட்புக்கு இலங்கை தேயிலை சபை முன்னணியில். இக்கட்டான நேரத்தில் உதவும் இந்தியாவிற்கு மகாநாயக்க தேரர்கள் நன்றி. இந்தியா சென்றார் மெஸ்ஸி, ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு. பேரிடரில் பலியானோரின் எண்ணிக்கை 640ஆக அதிகரிப்பு. பிரதமர் கோரிக்கை, அடுத்த வாரம் கூடும் நாடாளுமன்றம். அரச ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு, வெளியான அறிவிப்பு. பல்கலைக்கழக திருத்தச் சட்டம், அரசாங்கத்தின் நகர்வு குறித்து சஜித் குற்றச்சாட்டு. மக்களே அவதானம், போலியான நாணயத்தாள்கள் குறித்து எச்சரிக்கை. மண் சரிவில் காணாமல் போனவர்களுக்கு மரணச் சான்றிதழ் வழங்க கண்டியில் நடமாடும் சேவை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.